சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனலிங் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூன்று மாடுகள் இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. ஒரு கன்று மாடு இருக்குதுங்க, இரண்டு சினை மாடுகள் இருக்குதுங்க. எந்தெந்த மாடு என்ன டீட்டெயில்னு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மாடு பிடிக்குதோ நீங்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாடுகள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஒரு கன்று மாடுங்க, இரண்டு சினை மாடுங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. ஒவ்வொரு மாடு டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. இப்போ முதலாவது பார்க்குற இந்த மாடு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா செவலை மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது ஈத்து மாடு இப்போ சினையாக இருக்குதுங்க. செவலை மாட்டில் நல்லா ஒரு ரத்த செவலையில் நல்லா நல்லா பெருவட்டான மாடுங்க. இந்த மாடு சினையாக இருக்குதுங்க. கன்று போகிறக்கு ஒரு பத்து பன்னெண்டு நாள் டைம் இருக்குதுங்க. மாடு கன்று போகிறக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நல்லா மடி வச்சு மாடு ஈனுங்க. மாடு நல்லா எலும்பு கணத்தில், நல்லா நெட்டு நீளத்தில், நல்லா பெருவட்டில் நல்ல மாடுங்க. மாடு உடசல் இருக்குதுங்க. நல்லா உடம்பு நைஸ் இருக்குதுங்க, இலக்கம் இருக்குதுங்க. நல்லா கறக் நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் பார்க்கும்போதுங்க ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறன் தாராளமாக கறந்துக்கலாங்க. எப்படி குறைஞ்சி போட்டாலும் ஒரு பதினாலு லிட்டருக்கு விடாதுங்க. ஒரு பதினாலு டு பதினஞ்சு லிட்டர் கறவைத்திறனில் நல்லா பெருவட்டான ஒரு செவலை மாடு ஒரு பத்து பன்னெண்டு நாளில் மாடு கன்று போடுற மாடை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா இந்த மாடை தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த கழிப்புமே கிடையாதுங்க. இன்னொரு ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் டைம் இருக்குதுங்க. மாடு நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. மடி லூஸெல்லாம் பாருங்கள், அப்படியே அந்த அப்படியே இருக்குதுங்க. இன்னமும் அந்த மடி லூஸெல்லாம் ஃபுல்லாக டைட்டாகுங்க. நல்லா பால் மா மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மடி நிறம் போட்டமான மடி அமைப்புங்க. பால் நிறம் பாருங்கள் எப்படி போகுதுன்ட்டுங்க. மாடு நல்லா மடி எடுக்குங்க. நான் கன்று ஈனக்கூடிய டைம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் போச்சுன்னா நல்லா நோட்டத்துக்கு நல்லா வந்துருங்க மாடு. மாடு நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்க. அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு செம்பூத்துக்காரியில் நல்லா ஜெர்சி கிடாரிங்க. நம்ம கிடாரி பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதியில் அருமையான கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினையாக இருக்குதுங்க. ஒரு வாரம் பத்து நாளில் மாடு கன்று போகிற கண்டிஷனில் இருக்குதுங்க. நல்ல முகலட்சணமான அருமையான முகலட்சணங்க. மடி அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போது நல்லா மடி வச்சுருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் டைம் இருக்கிறங்காட்டி மாடு இன்னுமே நல்லா மடி எடுத்து ஈனுங்க. நல்லா ரெண்டு கால் அகட்டி நடக்கிற அளவுக்கு நல்லா மடி எடுக்குங்க. நல்லா படர்ந்த மடியாக இருக்குங்க. நீங்கள் நீங்கள் கீழே உட்காந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடைச்ச மடி அமைப்புங்க. நல்லா கீழே வந்து போய் நல்லா நல்லா அகலமான மடி அமைப்புங்க. நல்லா காம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நல்ல ஒரு லென்த்தான காம்புங்க. நல்லா கிடாரி போது நல்ல ஒரு ஜாதி கிடாரிங்க. நல்ல சின்ன மூஞ்சியில் நல்ல ஒரு லட்சணமான கிடாரிங்க. ஒரு தலைச்சனுக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சு போட்டாலும் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவைக்கு மோசம் இல்லாமல் கறக்குங்க. நல்லா அடைச்ச மடியில் நல்ல ஒரு கறவையில் நாலு பல்லில் உங்களுக்கு தலைச்சங்கிடாரியாக ஒரு மொட்டையில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். நாலே பல்லு தானுங்க. தலைச்சங்கிடாரிங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த கழிப்புமே கிடையாதுங்க. தண்ணி தீனி மேய்ச்சல் குணமான எல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. அந்த இதுக்கு தாராளமாக வச்சுக்கலாங்க. இந்த கடையோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க.
இந்த மாடு தேவைப்பட்டுச்சுங்கன்னா நீ வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி தாராளமாக இந்த மாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாடை பொறுத்தவரைக்கும் நல்லா மடி வச்சுக்கணுங்க. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருப்பு சட்டை மாடுங்க. மூன்றாவது ஈத்து இப்போ கன்று போட்டுக்குதுங்க. இன்றைக்கி காலையில் ஒரு ரெண்டு மணி அளவில் மாடு கன்று போட்டுக்குதுங்க. மாடு கடை மாடை பொ கிடாரிக்கன்று போட்டுக்குதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு நல்ல மடி செட் மாடுங்க. இந்த மாடோட கறவைத்திறன் பார்க்கும்போதுங்க ஒரு நாளைக்கு காலையில் ஈவினிங் ரெண்டு நேரம் சேர்த்தி ஒரு பதினேழு லிட்டர் பால் கறந்துக்கலாங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மடி எடுத்துக்கிட்டுங்க. அருமையான மடி அமைப்புங்க. நல்லா காம்பு காம்புக்கு ஜானுக்கு ஒரு காம்புங்க. நல்லா காம்பு காம்பு கேப் எப்படி இருக்குது பாருங்க. நல்லா கறக்கிறக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பைப்பில் விழுகிற மாதிரி நல்லா தொளி விழுகுங்க. தமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பைப்பில் விழுகிற அளவுக்கு விழுகுங்க. மாடு நல்லா நெட்டு நீளத்தில், நல்லா எலும்பு கணத்தில், நல்லா ஒரு முகலட்சணமான மாடுங்க. நல்லா கருப்பு வெள்ளையில் ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவைத்திறனில் உங்களுக்கு மாடு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக இந்த மாடு தேர்வு பண்ணுங்கள். இன்னைக்கு காலையில் கன்று போட்டுக்குதுங்க. சின்ன சீம்பால் காலையில் கறந்துக்கிறேங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று நல்லா செவலச்சட்டை கன்றுங்க. அந்த கன்றுக்காண்டி அந்த மாட்டை வாங்கலாங்க. அருமையான கன்றுங்க. நல்லா பேட்ச் கன்று போட்டுக்குதுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த கழிப்புமே கிடையாதுங்க. ஒரு தெளிவான மாடு. ஒரு நாளைக்கு ஒரு பதினேழு லிட்டர் கறவை திறனில் ஒரு நெட்டு நீளத்தில் நல்ல மாடை கருப்பு சட்டையிலையும் வாங்கி வளர்த்தோன்னு எதிர்பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாடை தேர்வு பண்ணுங்கள். மாடு தண்ணி தீனி மேய்ச்சலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மாடு கழிச்சு போட தீனி போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்குங்க. நல்லா கறக்கிறக்கெல்லாம் நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. வெச்ச கால் ஒரு இன்ச்சும் கூட தூக்காதுங்க. கறந்துட்டு எந்திரிக்கிற வரைக்கும் அருமையாக இருக்குங்க. ஒரே சொரப்பு தானுங்க. ஒரே சொரப்பில் கறவை சூப்பராக கறந்துக்கலாங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை திறன் அசால்ட்டாக கறக்கலாங்க மாட்டை பொறுத்தளவுக்கு. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சல் குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த கழிப்புமே கிடையாதுங்க. நான் பால் கறக்கிற வீடியோவும் பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. ஓரளவுக்கு தான் இருக்குங்க. உங்களுக்கு செப்பரேட்டாக வேணாலும் உங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பலாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட நேரடியாக நீங்கள் வாங்கி பார்த்துக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. கன்று கிடாரி கன்று, செவலச்சட்டு கன்றுங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை திறன் இருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் கன்று போட்டுக்குதுங்க. எழுபத்தாறு ரூபா விற்பனை விலைங்க. ஃபஸ்ட்டு மாட்டோட ஃபஸ்ட்டு பார்த்த செவலை மாடு அறுபத்தி ரெண்டுங்க. இரண்டாவது பார்த்தோட செம்புத்துக்காரி தலையீத்து கிடாரி விற்பனை விலை ஐம்பத்தி அஞ்சுங்க. மூன்றாவது பார்த்த இந்த கன்று மாட்டை விற்பனை விலை எழுபத்தி ஆறுங்க. உங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிக்குதோ நீ தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மூன்று மாடுகளும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க. பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துருங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து தாராளமாக நான் சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குதானே செக் பண்ணி எடுக்கிறாலும் தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.